بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாட அமர்விலே நாம் பேச இருக்கின்ற விடயம், மரணித்த ஒருத்தர் ஆடையினால் மூடப்பட்டிருக்கிறார். அவருடைய ஆடையை திறந்து அவருடைய முகத்தை பார்ப்பது அல்லது திறப்பது, முத்தமிடுவது, அழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜனாசாவிலே வந்திருப்பவர்கள் மையத்தின் முகத்தை திறப்பது, முத்தமிடுவது, அழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக பல பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை கொண்டு ஏவியிருக்கிறார்கள். முகத்தின் ஆடை உயர்த்தப்பட்டது. எனது மாமி, அதாவது ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், எனது மாமி ஃபாத்திமா அழுதார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், தபுக்கீன அவுலா தபுக்கீன, நீங்கள் அழுகுங்கள் அல்லது அழுகாமல் இருங்கள். மாசாலத்தில் மலாயிகத்து ததில்லுஹு பி அஜ்னத்திஹா ஹத்தா ரஃபஅத்துமூஹு, மலக்குமார்கள் அவருடைய இறக்கையை திறந்து வைத்திருக்கின்றார்கள், அதாவது இறக்கையை அவர்கள் விரித்து நிழல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஹத்தா ரஃபஅத்துமூஹு, அதை நீங்கள் உயர்த்துகின்ற அளவுக்கு. புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மரண செய்தி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எத்திய போது அவர்கள் அவருடைய சன்ஹன் சொல்லக்கூடிய மதீனாவின் ஒரு ஓரத்தில் இருக்கின்ற ஒரு கிராமம், அவர்கள் குடியிருக்கின்ற இடம், அதிலிருந்து அவருடைய குதிரையின் மீது மஸ்ஜித் நபவியை நோக்கி விரைந்து வந்தார்கள். விரைந்து வந்து பள்ளியில் நுழைந்தார்கள். அந்நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய மரணத்தை அவர் சகித்து கொள்ள முடியாத போது அவர்கள் அங்கு குழுமியிருந்த சஹாபாக்களோடு ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்.
ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கு குழுமியிருந்தவரோடு பேசாமல் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருந்த அந்த வீட்டினுள் நுழைந்தார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாடி சென்று அவர்களை பார்த்தபோது அவர்கள் ஹிப்ரான் சொல்லக்கூடிய போர்வையினால் அவர்கள் போர்த்தப்பட்டிருந்தார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய முகத்தை விட்டும் அதை நீக்கினார்கள். சும்மா அகப்ப அலைஹி, அவர்கள் மீது விழுந்து, ஃபகப்பலஹு பைன ஐனைஹி, அவருடைய இரு கண்களுக்கு மத்தியிலே அவர்கள் முத்தமிட்டார்கள். தும்ம பகா, பின்பு அழுதார்கள். ஃபகால, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், பி அபி அந்த வ உம்மியா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் நபியே, எனது தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும். லா அஜ்மஉல்லாஹு அலைக மௌத்தத்தைனி, உங்கள் மீது இரு மரணத்தை அல்லாஹு தஆலா ஒன்று சேர்க்க மாட்டான். அம்மல் மௌத்த அல்லத்தி அலைக்க ஃபக்கத் முத்தஹா, இப்பொழுது நீங்கள் இருக்கின்ற ஒரு மரணம் இது, லா தமூத்து பஅதஹா, இதற்கு பிறகு நீங்கள் மரணிக்க மாட்டீர்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளார் மரணித்த போது அங்கு குழுமியிருந்த ஒரு சாராருக்கு நபிகளாருடைய மரணம் சகித்து கொள்ள முடியாமல் போனது. நபிகளார் மரணிக்க மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களோ என்னமோ தெரியவில்லை. நபிகளாருடைய மரணத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முத்தமிட்டு அந்த மரணத்தை அவர்கள் அங்கீகரித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்த போது அவர்களும் போர்வையினால் மூடப்பட்டிருந்தார்கள். கஷஃப அன் வஜ்ஹிஹி, அவருடைய முகத்தை விட்டும் ஆடையை நீக்கினார்கள். தும் அகப்ப அலைஹி ஃபகப்பலஹு, அவர்கள் மீது விழுந்து அவரை முத்தமிட்டார்கள். வபக்கா, அழுதார்கள். ஹத்தா ரைத்து துமுஅ தசீலு அலா வஜ்னதைஹி, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருக்கிறார்கள், நபிகளார் இரு கன்னத்திலும் இரு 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 ஓரத்திலும் கண்ணீர் வடிந்ததை நான் பார்த்தேன். பார்க்கின்ற அளவுக்கு நபிகளார் அழுதார்கள் செய்தி திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை அவர்கள் தனது மகன் இப்ராஹிம் மரணித்த போது அலைஹிஸ்ஸலாம் மரணித்த போது நபிகளார் முத்தமிட்டார்கள், மோந்து கொண்டார்கள். பின்னர் இப்ராஹிம் அவர்கள் யஜூது நப்சு உயிருக்காக சக்கராத்துடைய ஹாலிலே போராடி கொண்டிருந்தார்கள். நபிகளாருடைய இரு கண்களும் கண்ணீரை சொரிந்தன. அப்பொழுது அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நீங்களும் அழுகிறீர்கள் கேட்ட பொழுது நபிகளார் சொன்னார்கள், இப்னு அவுஃப், அவுஃபுடைய மகனே, இன்னஹா ரஹ்மா, அது கருணை என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை தொடர்ந்து சொன்னார்கள், இன்னல் ஐன தத்மஉ, கண் நீரை சொரிகிறது, வல் கல்பு யஹ்சனு, உள்ளம் கவலையடைகிறது, வலா நகூல் இல்லா மா யர்லா ரப்புனா, எங்களுடைய இரட்சகன் பொருந்திக் கொள்ளக்கூடியதை தவிர வேறு எந்த வார்த்தையும் நாங்கள் கூற மாட்டோம். வைன்னா பிஃபிராகிக யா இப்ராஹிம், தனது மகனை நோக்கி சொன்னார்கள், இப்ராஹீமே, உங்களுடைய பிரிவினால் லமஹ்சூனூன, நாங்கள் அனைவரும் கவலையடைகிறோம் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மார்க்கத்திலே முத்தமிடுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, அழுவதும் ஒரு வரையறைக்குட்பட்டது. அது அந்த வகையிலே ஜாகிலியத்தான அழுகைகளாக அழகாமல் கண்ணீர் சிந்துவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.